இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தற்போதைய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய பி ஆர் கவாய் அவர்களுக்கு சில மாதங்களோடு அவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு முன்னரே, குறிப்பாக பீகார் தேர்தலுக்கு முன்னரே அவரை அழுத்தம் கொடுத்து அந்த பதவியிலிருந்து அவரை விலக்க வைப்பதற்கான முயற்சிகளை சங்க பரிவாரங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. லோயாவினுடைய மர்மமான மரணத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் பார்க்கணும். இந்த செய்தியை விரிவாக பார்ப்பதற்கு முன்னால், மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய இந்தியாவின் உயர்ந்த ஒரு அதிகார அமைப்பு, அதாவது இந்திய ஜனநாயகம் எப்போதெல்லாம் பேராபத்தில் செல்கிறதோ அப்போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்துவதற்கான ஆற்றல் மிக்க ஒரு கடைசி ஏழை மக்களுடைய, எளிய மக்களுடைய புகலிடம் உச்ச நீதிமன்றம் தான். ஆனால் கடந்த பதினாலு வருடங்களில் நடந்ததை கொஞ்சம் அப்படி பாருங்க. மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுமே உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தவர்கள் வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார்கள். என்ன? எங்களால் சுதந்திரமாக இயங்க முடியவில்லை என்று. ஆனால் அப்படி பேட்டி கொடுத்த சில பேர் பின்னாளில் பாஜகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினராகவும் கவர்னராகவும் மாறினார்கள் என்பதையும் பார்த்தோம். ஒன்று. ரெண்டாவது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த நபர் பாஜகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய மகனுடைய விலை உயர்ந்த வெளிநாட்டு பைக்கில் வலம் வந்த காட்சியை பார்த்து நாடே அதிர்ச்சி அடைந்தது. அதற்கு பிறகு சந்திரசூட் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். சந்திரசூட் வந்தார். அவர் எலக்ட்ரால் பாண்டில் மோடி மிகப்பெரிய ஊழலை, மோசடியை செய்திருக்கிறார் என்று சொன்னார். அப்போது இந்திய நாடு மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் அப்படி ஊழல் செய்த, அப்படி மிகப்பெரிய மோசடி செய்த மோடிக்கு என்ன தண்டனை கொடுப்பார் என்று சந்திரசூடிடம் இந்திய மக்கள் ஆவலாக எதிர்பார்த்த போது அதில் எதுவுமே பேசல. அது மட்டுமல்ல, அவருடைய பதவி காலத்தினுடைய இறுதி நாட்களுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வுல மோடி கலந்து கொண்ட நிகழ்வை பார்த்து இந்திய மக்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். இது மட்டுமா? அடுத்ததாக ஒரு நிகழ்வு நடந்தது, சமீபத்தில் நடந்தது, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். என்ன? நியூஸ் என்ட்ரி என்று சொல்லக்கூடிய, நியூஸ் லாண்ட்ரி என்று சொல்லக்கூடிய ஒரு இணைய இதழில் ஸ்ரீனிவாஸ் ஜெயின் அப்படிங்கிற ஒரு ஊடகவியாளருக்கு இந்த சந்திரசூட் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அது என்ன அப்படின்னா, அதற்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, செயல்பட்டு கொண்டிருந்த மசூதியின் மையப்பகுதியில் கடவுள் சிலைகள் வைத்ததன் மூலம் மசூதியின் புனிதத்தன்மையை சீரழித்தது தவறானது இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அந்த ஆங்கர் கேட்கிறார். அதற்கு சந்திரசூட் சொன்ன பதில்தான் இன்றைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் சொல்கிறார், அடிப்படை புனித சீரழிவு என்பது கோயிலை இடித்து மசூதியை கட்டியதுதான் என்பது.
அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், தீர்ப்பு வரும்போது அங்கே அதற்கு முன்னால் கோயில் இருந்ததற்கான எந்த சான்றும் கிடையாது என்று சொன்னவர்கள்தான், அதை நிரூபிக்க முடியவில்லை என்று சொன்னவர்கள்தான் இன்றைக்கு இப்படி பேசுகிறார்கள். அப்போ உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளாக இருப்பவர்களை கூட ஆர் எஸ் எஸ் கபலீகரம் செய்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புலனாகிறது. இது ஒரு பக்கம். ஆனால் ஆர் எஸ் எஸ் ஆல முடியல, பிஜேபியால முடியல, மோடி அமித்ஷாவால முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் இன்றைக்கு பி ஆர் கவாய் என்று பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பி ஆர் கவாய் என்ன சொல்றாரு? எல்லாத்தையும் விட, ஏன்னா ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய நபரை வைத்தே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், உச்ச நீதிமன்றம் பெரியதா பாராளுமன்றம் பெரியதா அப்படிங்கிற விவாதத்தை எல்லாம் கிளப்பினார்கள். குடியரசுத் தலைவரை வைத்து சில கேள்விகள் எழுப்பி இதற்கு உடனடியாக பதில் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் உச்ச நீதிமன்ற பி ஆர் கவாய்க்கு நெருக்கடி கொடுத்ததையெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் அவர் உறுதிபட சொன்னார், மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்து, எல்லாவற்றையும் விட மிகப்பெரியது இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்புக்கு ஏதாவது ஆபத்து நெருங்கும் என்றால் அல்லது நேரிடும் என்றால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவோம், அதற்கான அதிகாரம் எங்களுக்கு உண்டு என்று பி ஆர் கவாய் சொன்னார். சொன்னாரா இல்லையா? இப்போ மிக முக்கியமான ஒரு கேஸ் யார் கையில இருக்கு? பி ஆர் கவாய் முன்னாடி இருக்கு. என்ன கேஸ் அது? ஓட்சோரி, வாக்கு திருட்டின் மூலமாகத்தான், தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடியின் மூலமாகத்தான் மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையமும் அரசும் சேர்ந்து திருடுவது, வாக்குகளை திருடுவதன் மூலமாகத்தான் ஆட்சி பொறுப்பில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய மனிதர் இன்றைக்கு ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். இதனுடைய தீர்ப்பு வரவிருக்கிறது. அந்த தீர்ப்பிலும் பி ஆர் கவாய் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்ன? ஒரு சிறு முறைகேடு இந்த எஸ் ஐ ஆர் பட்டியலில் வெளிப்படும் பட்சத்தில் ஒட்டுமொத்தமாக இந்தியா ஒட்டுமொத்தமாக அவற்றை தடை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். பீகார் தேர்தலில் இது நிகழ்ந்தது அப்படின்னா, பீகார் தேர்தலுக்கு முன்பு இது நிகழ்ந்தது என்றால் மோடிக்கு வீட்டுக்கு போகலாம், அமித்ஷாவுக்கு பாஜகவை அப்படியே குழித்து மூடலாம், அந்த கட்சியே சிக்கலாயிரும். அதெல்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் பி ஆர் கவாயினுடைய மேச மேல இருக்கு. சரி, இப்போ என்ன பண்றாங்க? பி ஆர் கவாயினுடைய தாயாரின் மீது ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு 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 சித்து வேலையை வந்து ஆர்எஸ்எஸ் பண்றதுக்கான முயற்சியை சில தினங்களுக்கு முன்பு நடத்தியது அப்படிங்கிறதை நீங்க இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. அது என்ன? ஆர்எஸ்எஸ்னுடைய நூறாவது நிகழ்வு. இதுல பி ஆர் கவாயினுடைய தாயாராக இருக்கக்கூடிய கமல்தாய் கலந்து கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை ஆர்எஸ்எஸ்காரன் பரப்புறான். அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய வழியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பி ஆர் கவாய் அவர்களுடைய தாயார் ஆர்எஸ்எஸ் நிகழ்வில் கலந்து கொள்கிறார்களா? என்னடா இது?
அப்போ பி ஆர் கவாய் மேலேயும் இந்திய மக்களுக்கு ஒரு சந்தேகம் கண்ணோட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் கமல்தாய் ஒரு மிக முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவங்க சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஆர்எஸ்எஸ் விழாவில் பங்கேற்பதாக கூறப்படும் செய்தி முற்றிலும் தவறானது. குறிப்பாக இது ஆர்எஸ்எஸ்ஸின் சதி. நான் ஆர்எஸ்எஸ் அழைப்பை ஏற்கவில்லை. நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எழுத்துப்பூர்வ ஒப்புதலும் அளிக்கவில்லை. அதனால் அமராவதியில் நடைபெறும் ஆர்எஸ்எஸ் விஜயதசமி நிகழ்வில் நான் ஒருபோதும் கலந்து கொள்ள மாட்டேன். எனது குடும்பம் அம்பேத்கரிய சிந்தனை மற்றும் இந்திய அரசியலமைப்பின் மீது ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டது. இதுபோன்ற ஒரு நிகழ்வோடு என்னை தொடர்புபடுத்துவது தவறானதாகும். விஜயதசமி பண்டிகை பலருக்கு கலாச்சார முக்கியத்துவத்தை கொண்டிருக்கலாம். பொதுமக்களும் அம்பேத்கரிய ஆதரவாளர்களும் இதுபோன்ற தவறான பிரச்சாரத்தை நம்ப வேண்டாம். அரசியலமைப்பு விழுமியங்களுக்காக தனது உறுதிப்பாட்டை நாம் நம்ப வேண்டியிருக்கிறது என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். உடனடியாக கமல்தாய் வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லலை, இப்படி ஒரு கடிதத்தை எழுதலை அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரன் மீண்டும் ஒரு பொய்யை பரப்பி கொண்டிருக்கிறார். இது வேற. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பி ஆர் கவாய் என்று சொல்லக்கூடிய மனிதர் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சங்க பரிவாரங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார். அவர் நேர்மையின் பக்கம் நிற்கிறார், அம்பேத்கரின் பக்கம் நிற்கிறார், அவர் அரசமைப்பை தூக்கி பிடிக்கிறார். இது வந்து இவர்களுக்கு பேராபத்து, இவங்களுக்கு பெரிய பிரச்சனை இது. அப்ப அப்படிப்பட்ட நபர் வந்து மேல் பொறுப்பில் இருக்கும்போது என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் தூக்கி எறியப்படலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பயத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல் இது போன்ற கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பி ஆர் கவாய் அம்பேத்கர் வழியில் பயணிப்பார். அவர் அரசியலமைப்பை நம்புகிறார், அதை தூக்கி பிடிக்கிறார், அதன்படி அவர் தீர்ப்பு கொடுப்பார். தீர்ப்பு அன்று பாஜகவிற்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.